திண்டுக்கல் நொச்சியோடைப்பட்டி அருகே பழனி பாதயாத்திரை பக்தர்கள் கூட்டத்தில் புகுந்த லாரி, ஒருவர் பலி, ஆறு பேர் படுகாயம். வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி பழனி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு ஊர்களிலிருந்து பக்தர்கள் பாதயாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கீழ ஊரணியைச் சேர்ந்த பக்தர்கள் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் கடந்த நான்காம் தேதி பழனிக்கு பாதயாத்திரையாக புறப்பட்டனர். அவர்கள் அதிகாலை நத்தம் சாலை நொச்சியோடைப்பட்டி அருகே வந்து கொண்டிருந்தனர். அப்போது திண்டுக்கல் நோக்கி சென்ற லாரி பக்தர்கள் கூட்டத்திற்குள் புகுந்தது. இதனால் பாத யாத்திரை சென்ற பக்தர்கள் அலறி அடித்து சிதறி ஓடினர். லாரி மோதியதில் காரைக்குடி கீழ ஊரணியைச் சேர்ந்த அழகர் மகன் நவீன்குமார், வயது இருபத்தி நான்கு என்பவர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பலியானார். இவர் மருந்து விற்பனை பிரதிநிதியாக வேலை பார்த்து வந்தார். இந்த விபத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த மணிஷ் வயது இருபத்தி எட்டு, அஜய் வயது பத்தொன்பது, சந்தோஷ் வயது இருபது, விஸ்வநாதன் வயது பதினெட்டு, மணி வயது முப்பத்தி இரண்டு உட்பட ஆறு பேர் படுகாயமடைந்தனர். அருகில் இருந்தவர்கள் அவர்களை மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். மேலும் சம்பவ இடத்திற்கு வந்த சாணார்பட்டி போலீசார் இறந்தவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர்.